வணக்கம் and welcome back to Human Expert Tamil. நம்ம ஹியூமன் எக்ஸ்பர்ட் தமிழில் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாசிஸ்டிக் பர்சனாலிட்டி டிசார்டரோட ட்ரீட்மெண்ட். அவங்களுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், எப்படி அனலைஸ் பண்ணுறது, அவங்களை எப்படி கண்ட்ரோபிளாக வைக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு புரியாமே இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக நம்ம கூட இப்போ சைக்காலஜிக்கல் கவுன்சிலர் ராஜ்குமார் சார் வந்திருக்காரு. அவர் கூட சேர்ந்து நிறைய விஷயங்கள் பற்றி பேசலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நாசிஸ்டிக் பர்சனல் டிசார்டராக இருக்காங்களே, அவங்களை எப்படி நம்ம கண்ட்ரோலபிளாக வச்சுக்க முடியும்?
இது ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டான ஒரு விஷயமும் கூட. ஏன்னா வந்து அவங்க முழுக்க முழுக்க இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாசிஸ்டிக் பர்சனாலிட்டின்னு ஈவன் பல பேர்த்துக்கு தெரிஞ்சிருந்தாலும் கூட முழுக்க முழுக்க அவங்களுடைய கண்ட்ரோலில் தான் நம்ம இருக்கிறோம். அவங்க என்ன செய்ய சொல்கிறாங்களோ, அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் வீட்டில் நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, ஸோ அப்படிங்கும்போது அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது ஒரு சாதாரண ஒரு விஷயம் இல்லை. அதுக்கு வந்து நம்மளுடைய செல்ஃப் எஸ்டீம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கணும். அண்ட் முக்கியமாக அவங்களுக்கு எப்படி எம்பத்தியே இல்லாமல் எல்லா விஷயத்தையும் செய்கிறாங்களோ அதே மாதிரி நமக்கும் எந்த விதமான எம்பத்தி இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய உணர்வுகளை நீங்கள் புரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அவங்களால புரிஞ்சிக்கவே முடியாது. ஏன்னா அவங்களுக்கு எந்த விதமான ஒரு உணர்வுகளும் கிடையாது. ஓகே, சிறு வயதுலேருந்தே ரொம்ப லோவர் செல்ஃப் எஸ்டீமை வளர்ந்து ஜெனட்டிக்கலாகவே வந்து பல விதமான பிரச்சனைகளுக்குள்ளே ஆக்கப்பட்டவங்க. ஸோ அப்படி தான் நம்ம அவங்கள பார்க்க வேண்டியிருக்கு. அவங்கள நம்ம ட்ரீட் பண்ணோம்னா எந்த எம்பத்தி இல்லாமல் டேரெக்டாக உங்களுடைய சுச்சுவேஷன் அனலைஸ் பண்ணி எது பண்ணால் அவங்ககிட்டேருந்து நம்ம விலகி இருக்க முடியுமோ அந்த விஷயத்தை பண்ணுறதுங்கிறது தான் சரியான ஒரு விஷயம்.
ஓகே, இந்த நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டி கூட ஒரு நார்மல் லைஃப் வந்து வாழ முடியுமா?
It's very impossible.
Okay
ஏன்னா ஒரு நார்மல் லைஃப் வாழ்கிறதுக்கு, ரொம்ப நார்மலாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வாழ்கிறதுக்கு வேறு ஒன்றுமே ரொம்ப முக்கியமானதுங்கிறது அவங்க அமைதியாக இருக்கணும். அவங்க ஜஸ்ட் அட்லீஸ்ட் ரொம்ப பேசிக்காக வந்து ஜஸ்ட் ஒரு அமைதியாக இருந்து ஒரு லைஃப்பை வந்து வாழ்ந்துட்டாங்க அப்படின்னாலே அது போதுமானது. அண்ட் ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது அவங்க லவ்வபிளாக இருக்கணும். கொஞ்சம் ஒரு அன்பை நம்ம கொடுத்தோம் அப்படின்னாலே அதுவே வந்து ரொம்ப வாழ்க்கையில் வந்து ரொம்ப எனர்ஜி தரக்கூடிய ஒரு ஃபியூவலாக இருக்கிறதுங்கிறது அந்த அன்பு அக்கறைங்கிறது தான். அதுக்கு தான் கல்யாணங்கிற ஒரு விஷயம் பண்ணுறாங்க. பட் இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு விஷயங்களே இல்லைங்கும் போது அவங்க கூட நம்ம நார்மல் லைஃபுங்கிறது it's a very impossible thing we need understand.
Okay sir, நீங்கள் சொல்கிறீங்க அனலைஸ் பண்ணி தான் வந்து அவங்கள என்னன்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். பட் அவங்க அனலைஸ் பண்ணவே அவங்க வந்து விட மாட்டாங்க. ஒரு நாள் வேறு மாதிரி கேரக்டரில் இருப்பாங்க, ஒரு நாள் வேறு கேரக்டரில் இருப்பாங்க. அவங்கள எப்படி நம்ம அனலைஸ் பண்ணுறது? எதுக்காவது அதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா?
ஆக்சுவலாக இது ஒரு ஹைட் அண்ட் சீக் கேம் மாதிரி தான். ஆக்சுவலாக அவங்க என்ன தான் மறைக்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, நம்ம ஒன்றும் கடவுள் கிடையாது. நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து அப்படியே எல்லாத்தையும் மறைச்சி எல்லாம் இது பண்ணணும் கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறது ஒரு இருக்குது. சயின்டிஃபிக்கலாக நம்ம சொல்லணும் அப்படின்னா ஒரு கண்டிஷன் ஓரியன்டான விஷயங்கள் இருக்குது. அதாவது அவங்களுடைய பாடி லாங்குவேஜை என்னதான் அவங்க மறைக்கணும்னு நினச்சாலும் அவங்களால மறைக்க முடியாது. அதான் கண்டிஷன் இல்லையா? அவங்க வந்து நம்மளை பார்க்குற விஷயங்களோ நம்மளை செய்கிற விஷயங்களோ அந்த மாதிரியான விஷயங்களை மறைக்கவே முடியாது. ப்ராபப்ளி இவங்களுடைய மேனிப்புலேஷன் பிஹேவியர்லாம் நம்ம அமைதியாகவே இருந்தாலும் அவங்க நம்மளை தூண்டிக்கிட்டு நம்மளை எப்பயுமே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாகவும் நம்மளை எப்பயுமே வந்து டிப்ரெஷனாகவும் வச்சிருக்கிறனால எப்பொழுதுமே வந்து அவங்களோட பிஹேவியரை ஈஸியாக வந்து நம்மளால் அனலைஸ் பண்ண முடியும். அவங்களோட பிஹேவியரை வச்சு ஈஸியாக அவங்க வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகளை பாதிக்கப்பட்டிருக்காங்களா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா நாசிஸ்டிக் பர்சனாலிட்டி பாதிக்கப்பட்ட யாரும் வந்து அப்படியே அமைதியெல்லாம் இருந்துறது இல்லை. அவங்க சார் நான் ஒரு பக்கம் இருக்கேன், நீ ஒரு பக்கம் இரு, ரெண்டு பேரும் சண்டை போடாமல் இருக்கலாம் அப்படிலாம் இருந்துறதே கிடையாது. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக எப்பயுமே உங்களே வந்து டிப்ரெஷனில் கொண்டு போவாங்க. டிஸ்ட்ரெஸ் பண்ணி டிஸ்ட்ரெஸ் பண்ணி தான் அவங்களுக்கான அட்டென்ஷனை வந்து அவங்க சீக் பண்ணிக்குவாங்க. ஸோ that இது மூலமாகவே எந்த அளவுக்கு வந்து ஹார்ம்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத வச்சு பார்க்கறது மூலமாகவே இந்த ரிலேஷன்ஷிப் எவ்வளோ ஹார்ம்ஃபுல்லாக இருக்குது, எந்த அளவுக்கு நான் ட்ரை அவுட்டாக இருக்கேன், எந்த அளவுக்கு அவங்கள காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்கிறாங்க, எந்த அளவுக்கு என்னை வந்து இன்செக்யூராக ஃபீல் பண்ண வைக்கிறாங்க. Which means ஒரு பேசிக்காக ஒரு உதவி செய்கிற நேரத்தில் கூட ஒரு மனிதாபிமானத்தை அடிப்படையில் கூட உதவி செய்ய மாட்டாங்க. அவங்க பேசாம நமக்கு வந்து வயிறு வலிக்குதுன்னு நம்ம சொல்லுவோம், நமக்கு வந்து இன்னும் ஒரு பாடி பெயின் இருக்கும், நம்ம ஒரு சிவியரான கண்டிஷனில் இருக்கும்போது கூட அப்படியே போட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய நடந்திருக்கு நாசிஸ்டிக் ஓரியன்டாக. ஸோ அந்த மாதிரியான ஒரு சைக்கோபேத்க்கு ஈக்குவலான ஒரு கேரக்டர் தான் இது. ஸோ இதை வச்சு தான் வந்து ஈஸியாக நீங்கள் அவங்கள அனலைஸ் பண்ண முடியும். That's matter.
Okay. இப்போ வந்து நார்மலாக ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே இருக்கவங்களுக்கு இது ஓகே. ஒரு லவ் மேரேஜ் பண்ணிட்டு வராங்க, பயங்கரமான எதிர்ப்புகளோட இவரை நம்பி தான் வந்திருப்பாங்க. சடனாக இவர் வந்து நம்ம இவரை வந்து நம்ம ஒதுக்கவும் முடியாது. நம்ம ஒதுக்கிட்டா நம்ம எங்கே போகிறது நம்மளுக்கு ஒரு தெரியாத சுச்சுவேஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த சுச்சுவேஷனில் அவங்கள என்ன பண்ணுறது, அவங்கள எப்படி ஹேண்டில் பண்ணுறது?
அஃப்கோர்ஸ் இது ஒரு சூப்பரான கேள்வியும் கூட. ஏன்னா முழுக்க முழுக்க ஆல்ரெடி வந்து எல்லாத்தையும் எதிர்ப்பை மீறி வந்து வந்து ஒரு ஒரு லோன்லினஸ்லாம் நம்ம தனியாக ஆல்ரெடி இருந்துகிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் அதீதமான அன்பை வந்து அவங்ககிட்ட எதிர்பார்ப்போம். அவங்களால அந்த அன்பை கொடுக்க முடியாது. அதுக்கு அப்படியே ஈக்குவலாக மேனிப்புலேஷனையும் ஒரு பயங்கரமான ஹேட்ரட் ஃபீலிங்கையும் தான் வந்து அவங்களால கொடுக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த நேரத்தில் நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, we need to understand one thing. நாம் யாரை நம்பி இந்த உலகத்தில் பிறக்கல. ஈவன் நம்மளுடைய அம்மா அப்பாவே இல்லாமல் வாழக்கூடிய குழந்தைகள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அவங்க படிக்கிறாங்க, முன்னேறுறாங்க. எல்லாத்தோடைய வாழ்க்கையும் வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒருத்தவங்க இன்னொருத்தவங்க டிபெண்ட் பண்ணி இருக்கிறது போல தெரிஞ்சாலும் ஆக்சுவலாக அவங்க இண்டிபெண்டாக தான் இருக்கிறாங்க. ப்ராபப்ளி இப்போ நீங்கள் வந்து ஒரு தனியாக இருக்கிறீங்க, அவங்ககிட்ட தனியாக வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யாரும் வேலை கொடுக்கக்கூடாது, உங்களுக்கு வந்து சோசியல் செக்யூரிட்டி கொடுக்கக்கூடாது, இல்லை நீங்கள் தனியாக வாழ்ந்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட ஆக்டெல்லாம் உங்களுக்கு பொருந்தாது, உங்களை சட்டம் என்பது பாதுகாக்காது உங்களை அப்படின்னு ஒன்றும் யாரும் சொல்ல போகிறது கிடையாது. தாராளமாக எல்லாத்தோட சப்போர்ட் அப்படிங்கிறது இந்த சொசைட்டியோட சப்போர்ட் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ தான் நீங்கள் தாராளமாக அவங்கள வந்து பிரிஞ்சு வாழ்றதுக்கான எல்லா விதமான பாசிபிலிட்டி இருக்குது. நீங்கள் வாழ்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கான அந்த விஷயங்கள்ங்கிறது தெரியும். That's matter.
Okay, நம்ம பிரியணும் அப்படின்னு நினைக்கிறோம். பட் நினச்சாலுமே வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சுற்றி இருக்கவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி நம்மளை பிரிய விடாமல் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கிற இடத்துல வந்து அவங்கள எப்படி நம்ம பிரிஞ்சு போகிறது?
நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது அவங்க ஒன்றும் கடவுள் கிடையாது. அவங்களால எல்லா விதமான விஷயத்தையும் டிசைட் பண்ணிட முடியாது, எல்லாத்தையும் அவங்களால மேனிப்புலேட் பண்ணிட முடியாது.
ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க போய் சொல்கிறாங்க, நான் ஒன்றும் இல்லைப்பா, அவள் வந்து இந்த மாதிரி சரியாக சாப்பாடு செய்யலை, அதனால் நான் வந்து அவளை அடிச்சிட்டேன், அடிச்சதுனால அவளுக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பல்ல வந்து ஒரு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, ஸோ that அந்த பல்ல எடுக்கிற மாதிரி வந்துருச்சு இப்படின்னு ஒரு ஒரு அவங்க சாப்பாடு செய்யலைங்கிறதுக்காக தான் நான் அடித்தேன் அப்படின்னு ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். ஆப்போசிட்டில் இருக்கவங்க அன்லஸ் அவங்க ரொம்ப சரியான மெச்சூராக இருந்தாங்கன்னா இப்போ ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் எல்லாத்தையும் உங்களால் மேனிப்புலேட் பண்ணிட முடியாது. அண்ட் இவங்களுடைய மேனிப்புலேஷனுக்கு அப்பாற்பட்டு சட்டம் இருக்குது. சட்டத்தை யாரும் மேனிப்புலேட் பண்ணிட முடியாது. இவங்களுக்கு ஏற்ற மாதிரி சட்டத்தை வந்து மாற்றி எழுதிக்க முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அண்ட் சோசியல் செக்யூரிட்டி, ஒரு பொண்ணாக இருக்கிறாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ நீங்கள் ரோட்டில் போகும்போது அவங்க அவங்கள அடிச்சிட முடியாது.
ம்.
அப்படி அடிச்சாங்கன்னா என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்க நடக்குங்கிறது அவங்களுக்கே தெரியும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை அவங்களால செஞ்சிட முடியாது. அதனால அவங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் செய்ய முடியாதுங்கிறத ஒரு லிஸ்ட் டவுன் பண்ணுங்க.
ஏன்னா நம்ம பல நேரங்கள் என்ன பண்ணுறோம்னா, அவங்க இதெல்லாம் செய்வாங்க அதெல்லாம் செய்வாங்கன்னு அதை லிஸ்ட் எடுத்து லிஸ்ட் எடுத்து நம்ம வந்து நம்மளுடைய கான்ஃபிடென்ட்டை இன்னும் நம்ம ஒன்றும் இல்லாமல் அந்த கான்ஃபிடென்ட்டை இன்னும் ஒன்றும் இல்லாமல் நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். That's a matter. So அவங்களால எது முடியாதுங்கிறத லிஸ்ட் எடுங்க. அந்தந்த விஷயங்களை நம்ம வந்து கை வைக்க ஆரம்பிக்கணும். That's a matter. எந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க நம்ம கை வச்சோன்னு சொன்னால், அந்த ஹாட்ஸ்பாட்டில் நம்ம டச் பண்ணோன்னு சொன்னால் அவங்க எப்படிப்பட்ட ரியாக்ட் பண்ணுவாங்க, என்ன ரியாக்ட் பண்ணாலும் இந்த விஷயத்தை நம்மளால் செஞ்சிட முடியாது, நம்மளை வந்து அவங்க டேரெக்டாக அட்டாக் பண்ணிட முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் எது எதுங்கிறத பார்த்து அந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் செய்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதை தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே, அவங்களால என்னென்ன முடியாதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கனாலே, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் செஞ்சீங்கனாலே ஓரளவுக்கு அவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஓகே, இப்போ நம்ம வந்து அவங்கள வந்து சரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம், நம்ம ஏதாவது அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாமா?
தாராளமாக ட்ரை பண்ணலாம். முழுக்க முழுக்க அவங்க வந்து நம்ம டிபெண்ட்டாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறனால நாம ஒன்றும் அவங்கள மேனிப்புலேட் பண்ண போகிறதில்ல, ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அவங்கள மாதிரி எம்பத்தியே இல்லாமல் ஒன்றும் நடந்துக்க போகிறதில்ல. பட் இருந்தாலும் கூட இவங்களோட விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எம்பத்தியை ரொம்ப கம்மி பண்ணிவிட்டு அவங்கள நம்மளால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். That's matter. யாராக இருந்தாலும் பண்ண முடியும், அதான் விஷயம். ஏன்னா அவங்க வந்து அப்படியே நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இந்த மூடு இந்த மாதிரி வந்து எமோஷன்ஸ் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஆட்கள்லாம் அப்படிலாம் அவங்க சொல்லிக்க முடியாது. அவங்களுக்குள்ள இருக்க சிவியர் இன்செக்யூரிட்டினாலேயே மற்றவங்களை இப்படியே மட்டம் தட்டி ஒன்றுமில்லாமல் பண்ணி, ஆனால் அவங்க மேலேயே வந்து சவாரி செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்க இல்லாமல் அவங்க வாழ மாட்டாங்க. நீ போயிட்டு போயிட்டு வேணால் சொல்லுவாங்க, எங்கே வேணாலும் போ, நான்லாம் வந்து தனியாக பார்த்துக்கேன் அப்படி இப்படின்னு யாரும் சொல்லுவாங்க. ஆனால் அவங்க போக மாட்டாங்களே. அப்போ அதுலேருந்தே தெரியல அவங்க நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. யார் ஒருத்தவங்க நம்மளை டிபெண்ட் பண்ணியிருக்காங்களோ நம்மளை கண்டிப்பாக சயின்டிஃபிக்கலாக அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி நமக்கு தேவையான விஷயங்களை அவங்க மூலமாக நம்மளால் செஞ்சுக்க முடியும். That's a matter.
இப்போ இவங்களை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து ஒரு விஷயம் இருந்தாலும், இவங்களை வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை பண்ணி இவங்களை வந்து நம்ம கண்ட்ரோல்குள்ளே வர வைக்கணும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணலாம்?
அவங்க எந்த விஷயத்தை பார்த்து அதிகமாக பயப்படுறாங்களோ, எந்த விஷயத்தை டச் பண்ணுறதுக்கே பயப்படுறாங்களோ அந்த விஷயத்தை ஈவன் அதுக்காக தான் நம்ம கவுன்சிலிங்கிறது ரொம்ப முக்கியமானது. அந்த விஷயத்தை அனலைஸ் பண்ணணும். அது சைக்கலாஜிக்கலாக தான் அனலைஸ் பண்ணணும். எந்த விஷயத்தை பார்த்தா அவங்களுக்கு ஒரு பயம் வருதுன்னு. ஏன்னா வெளியில் வந்து நடிப்பாங்க, நான்லாம் அதில் பயம் இல்லை, எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது அப்படின்னு நடிப்பாங்க. ஆனால் கரெக்டாக அந்த விஷயம் நடக்கும்போது தான் தெரியும் அவங்க வந்து பயங்கரமாக பயந்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் முதல்ல அனலைஸ் பண்ணி எந்த விஷயத்தில் பயப்படுவாங்களோ அந்த விஷயத்தை வந்து தூண்டணும். அந்த விஷயத்தில் அட்டாக் பண்ணால் கண்டிப்பாக வந்து அவங்கள இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சடனாக பார்த்தா இந்த சரி அவங்கள ட்ரீட் பண்ணுறோம், அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நிறைய விஷயம் ஸ்டெப் எடுத்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அவங்கள செகண்ட் கல்யாணம் பண்ணிக்கிறது, இல்லை வேறு ஏதோ பெரிய விஷயங்கள் பண்ணிட்டு வந்து நான் நிற்கிறது, இது மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு ஹோப்பே போயிடும். ஸோ அந்த மாதிரி கட்டத்தில் என்ன பண்ணலாம்?
எஸ், அவங்க நம்மளை ஸ்டாப் பண்ணுறதுக்கு திடீர்னு இப்போ எப்படி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு பெரிய எக்ஸ்பிரஸ் ஃபுல் ஸ்பீடில் போய்கிட்டு இருக்கு, ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்குன்னா அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுமோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து அவங்க பண்ணுவாங்க. ஸோ பயங்கரமாக அந்த ஸ்டாப் பண்ணுறதுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி நம்மளால் எதிர்பார்க்கவே முடியாத நமக்கு ரொம்ப அதிர்ச்சி தரக்கூடிய விஷயங்களை வந்து அவங்க செய்வாங்க. அப்படி செஞ்சாலும் கூட நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்க, நம்மளுடைய மைண்ட் செட் வந்து நம்ம கிளியராக இருக்கணும். நம்ம மைண்ட் செட்டுங்கிறது எந்த அளவுக்கு கிளியராக இருக்கோ, என்ன பண்ண போகிறோங்கிற ஒரு விஷயத்தில் பெரிய தெளிவு இருக்கணும். என்ன ஆனாலும் அந்த விஷயத்தை பண்ணி தான் ஆகணுங்கிற ஒரு பிடிவாதம் இருக்கணும் நமக்கு. அந்த பிடிவாதம் குணம் இருந்தால் தான் அவங்க என்ன பண்ணாலும் அவங்கள ஓவர்டேக் பண்ணி நம்ம செய்ய வேண்டிய விஷயங்களை செய்ய முடியும். இவட அவங்க செகண்ட் மேரேஜே பண்ணுறாங்க, எக்ஸ்ட்ரா பேர் வச்சுக்கிறாங்கனாலும் கூட அது ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக தான்.
முழுக்க முழுக்க என்ன பண்ணுவாங்க, நம்ம டிபெண்ட் பண்ணியிருக்கிறதா அவங்க ட்ரை பண்ணுவாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், டிபெண்டன்சியை கட் டவுன் பண்ணணும். கட் டவுன் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான வாழ்க்கையை நம்ம தனியாக தான் அமைச்சிக்கணும்.
ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம தனியாக இருக்கலாம், நம்ம அவங்கள டிபெண்ட் பண்ணாமல் தனியாக வாழலாம் அப்படிங்கிறப்ப இந்த சொசைட்டி வந்து நிறைய விஷயங்கள் ஏற்றுக்காது. ஸோ அப்படிங்கிற போது நம்ம இந்த சொசைட்டிக்காகவே அவர் கூட இருந்துக்கலாம், சரி இன்னும் கொஞ்ச நாள் தானே இருந்துக்கலாம் இருந்துக்கலான்ட்டு தான் நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் நாசிஸ்டிக் ஹஸ்பண்டோடையோ இல்லை ஒய்ஃபோடையோ போயிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ரொம்ப முக்கியமாக டீப் ஆஃப் your மைண்டில் வந்து நீங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயங்கிறது இருக்குது. எதுக்காக நீங்கள் கல்யாணம் பண்ணீங்க, அந்த விஷயம் உங்களுக்கு கிடைச்சதா இல்லையா? ஒரு லவ்ங்கிற ஒரு விஷயம் இல்லாமல், அன்புங்கிற ஒரு விஷயம் இல்லாமல், ஈவன் இப்போ அவரும் நம்மளும் இருக்கோம். இப்போ நமக்கு ஏதாவது ஒன்று ஆனால் கூட அவர் பார்த்துக்க மாட்டார் நம்மளை. நமக்கு திடீர்னு இப்போ ஏதாவது ஃபார் எக்ஸாம்பிள் ஃபிக்ஸ் வந்துருச்சு, எனக்கு ஒரு பேனிக் அட்டாக் வருது, திடீர்னு வருது, அந்த நேரத்தில் தண்ணி எடுத்து கூட அவர் கொடுக்க மாட்டார். ஏன்னோ நம்மளோட பெயினை பார்த்து ரசிப்பாருன்னு சொன்னால் அப்போ அவர் கூட வாழ்ந்து நீங்கள் என்ன தான் பண்ண போறீங்கன்னு ஒன்று இருக்குல்ல, இல்லையா? இதுக்கு தான் நம்ம கல்யாணம் பண்ணமான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ அதனால் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, இந்த லவ் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறது இல்லாமல், ஈவன் அஃப்கோர்ஸ் எஸ் sexual ஓரியன்டான விஷயங்கள் அப்படிங்கிறது இல்லாமல், இதெல்லாம் எப்படிப்பட்டதுன்னா ரொம்ப பேசிக்கானது. மனுஷன் வாழ்கிறதுக்கு இந்த மாதிரியான ஃபியூயலுங்கிறது ரொம்ப முக்கியம். நான் சாப்பிடாம 4 நாள் இருக்கேன்னு சொல்ல முடியுமா? எப்படி பார்த்தாலும் நீங்கள் சாப்பாடுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சு தானே வரோம். நம்ம தூங்காமல் 10 நாள் இருப்பேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? செய்யவே முடியாது. அதே மாதிரி லவ் இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழவே முடியாது. That's a matter. அப்படி நீங்கள் வாழ்ந்தீங்கன்னா முழுக்க முழுக்க நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் தான் போயிட்டு இருப்பீங்க. சொசைட்டிக்காக உங்களை நீங்களே பேர்ன் பண்ணிக்க போகிறீங்களா, இல்லை ஒரு நல்ல லைஃபாக வாழ போகிறீங்களாங்கிறது it depends upon you. That's a matter. At the same time எல்லா விதமான நாசிஸ்டிக்கையும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு டிவோர்ஸுங்கிறது சரியான ஒரு இதாக இருக்காது. அதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. சில பேர்த்த பொறுத்த வரைக்கும் செப்பரேஷன் அப்படிங்கிறது இருக்கலாம். சில பேர் வீட்டுக்குள்ளேயே வந்து, ஏன்னா அவங்க உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயே வந்து அவங்கள்ட்ட வந்து செப்பரேட் பண்ணி நம்ம இருக்கலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு தான் நம்ம வந்து யோசிக்க வேண்டியது இருக்குது. அஃப்கோர்ஸ் எஸ், கண்டிப்பாக சார் எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சொல்யூஷன் அப்படிங்கிறது சரியாக வராது. But we need to understand that love இல்லாமல் நம்மளோட லைஃப்பை வந்து கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்.
ஓகே, இவங்க வந்து இப்போ ஃபிசிக்கலாக நிறைய அப்யூஸ் பண்ணுறாங்க, நம்ம வந்து திரும்பி அவங்கள ஃபிசிக்கலாக அப்யூஸ் பண்ணுறோம்னு வச்சுக்கோ, அப்படின்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க செய்வாங்க?
ரொம்ப சிம்பிள். நீங்கள் அந்த மாதிரி செஞ்சிட்டீங்க அப்படின்னா அதை வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிருவாங்கன்னா, அதை வந்து எவிடன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
ஸோ அதை ஒரு எவிடன்ஸாக இது பண்ணி உங்களை வந்து இன் போலீஸ் ஓரியன்டான விஷயத்துலையும், உங்களை வந்து கோர்ட் ஓரியன்டான விஷயத்தில், லீகல் ஓரியன்டான விஷயத்தில் உங்களை எப்படி மாட்டி விடலாம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ that அவங்க மேலே நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் மேலே வந்து அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஏன்னா நீங்கள் அடிச்சிருக்கீங்க, அந்த இதெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அந்த போலீஸ் போகிறதுக்கு, இந்த இதுக்கு போகிறதுக்கு, கோர்ட் போகிறதுக்குலாம் நம்ம பயப்படுவோம். ஏன்னா நம்ம ரொம்ப ட்ரெடிஷ்னலான குடும்பத்துலேருந்து வந்தோம், அதனால வந்து அது வேணாம்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவங்க உடனே என்ன பண்ணிடுவாங்கன்னா போலீஸில் போயிடுவாங்க. இப்போ எல்லா விதமான விஷயங்களும் இவங்களுக்கு இந்த மான அவமானம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கவே இருக்காது. வெளியில் வந்து எப்படி பேசுவாங்கன்னா, நான் வந்து எவ்வளோ பெரிய மானஸ்தன் தெரியுமா அப்படி இப்படின்னு பேசுவாங்க. ஆனால் ரொம்ப சீப் ரேட்டட் திங்க தான் அவங்க செய்வாங்க. ஸோ அதே மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் அவங்க சுத்தமாக எடுத்துக்கவே மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால், அவங்கள பொறுத்த வரைக்கும் நாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி அவங்க வயலண்ட்டை வந்து இது பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க, கையில் எடுக்கிறாங்க, அதுக்காக நாமளும் வயலன்ஸை கையில் எடுக்கக்கூடாது. அப்படி எடுத்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு பேருமே வந்து கோர்ட்டை பொறுத்த வரைக்கும், சட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே தப்பு செஞ்ச ஒரு ஆளாக மாறிடுறீங்க.
ஸோ அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்கள வந்து டிஃபெண்ட் பண்ணலாம். டிஃபெண்ட் பண்ணுறதுக்காக அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணுமோ செய்யலாம். அதை நீங்கள் கரெக்டாக செய்ய வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் உங்களுக்கு எதிராக வந்து ஒரு வன்முறைங்கிறது கட்டவிழ்க்கப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் வந்து போலீஸ் மாதிரியான ஒரு ஆட்கள் நீங்கள் அணுகிறது தான் ரொம்ப சரியான ஒரு விஷயம். உடனே ஹெல்ப்லைன் கால் பண்ணுங்கள். உமன் கமிஷன்லேருந்து எல்லா விதமான விஷயங்கள் இருக்குது. They will directly help you. Government என்றைக்கும் உங்களுக்கு துணையாக இருக்குங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஓகே, இப்போ வந்து என்னோட சைடில் இப்போ நான் வந்து ஒரு பொண்ணாக இருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இப்போ நார்சிஸ்டிக்காக இருக்கார். ஸோ அவரை வந்து நான் வந்து இப்போது ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் நான் ட்ரீட் பண்ண முடியுமா?
ஹாஸ்பிட்டல் முத பொறுத்த வரைக்கும் நீங்கள் முக்கியமாக புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது இவங்களுக்கான ட்ரீட்மெண்ட்டுங்கிறது என்னவாக இருக்கும் அப்படின்னா, முழுக்க முழுக்க அவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கு, அவங்களுடைய இன்னும் அந்தந்த ரேக் அந்த இதெல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கலாம். அதுக்கு பர்ஃபெக்டாக அதுக்கான ட்ரீட்மெண்ட்லாம் இருக்குது. ஈவன் எமோஷனை வந்து கொஞ்சம் ஸ்டேபிளைஸ் பண்ணுறதுக்கான விஷயங்கள்லாம் இருக்குது. பட் மேட்டர் அப்படிங்கிறது இவங்களை ட்ரீட் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு ஒரு கேள்வி இருக்குது. இவங்களை ட்ரீட் பண்ணி அப்போ இவங்க கூட நம்ம இவங்களை சரி செஞ்சு வாழ்ந்துக்கலாம்னு நம்ம நினைக்கிறோம் பாருங்கள். அந்த மாதிரியான ஒரு நோக்கங்கிறது நமக்கு இருக்கவே கூடாது. That's a matter. இவங்க சரி வழி இல்லை, சரி போனால் போயிட்டு போகுது, இவங்களுக்கு இப்போதைக்கு நம்ம கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் ஏதாவது ஒன்று பார்ப்போம் அப்படின்னு வேணால் பார்க்கலாமே தவிர, இவங்க கூடயே நம்ம லைஃப் லாங்காக வாழ போகிறோங்கிற பிளானை வச்சுட்டு வாழ்ந்தீங்கன்னா இந்த ட்ரீட்மெண்ட்லாம் முடிச்சுட்டு வந்தாலும் கூட ஈவன் அஃப்கோர்ஸ் எஸ், நீங்கள் எத்தனை வருஷம் வந்து நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வச்சுக்க முடியும்னு ஒன்று இருக்குல்ல. நீங்கள் எப்படி இருந்தாலும் 10 நாள் 15 நாள் ஒரு 1 or 2 month அப்படிங்கிறத உங்களால் ஹாஸ்பிட்டலில் வச்சிருக்க முடியும், ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி வச்சிருக்க முடியும். அதுக்கு மேலே வீட்டுக்கு வரதான் போகிறாங்க. வீட்டுக்கு வந்தால் டேப்லெட்டை தூக்கி போட தான் போகிறாங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ண முடியும்? அவங்கள நம்ம வந்து என்ன பண்ணிட முடியும்னா அப்படியே கம்பல் பண்ணி டேப்லெட்டை ஊட்டி விட முடியாதுல்ல. அட் the same time அந்த ஊட்டி விட்டாலும் அதை வந்து அவங்களுடைய கோபத்தை குறைக்குமே தவிர அவங்களுக்குள்ள ஒரு அன்பை வந்து தூண்டுற மாதிரியோ அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக எல்லா மெடிசன்ஸாலையும் செஞ்சிட முடியாது இல்லையா? ஒரு நல்ல லைஃப்பை கொடுக்கறதுக்கு இந்த மெடிசன் போட்டால் போதும், அவர் ஒரு நல்ல லைஃப் அவங்களுக்கு கொடுப்பாரு அப்படின்னு செஞ்சிட முடியாது. அன்லஸ் செக்ஷுவலி ஆக்டிவாக இருக்கிறதுக்கான மெடிசன் தவிர வேறு எந்த விஷயமும் வந்து உங்களுடைய எமோஷன்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான எமோஷனை கொண்டு வராது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். That's matter.
Okay, இப்போ வந்து என் ஹஸ்பண்ட் வந்து நார்சிஸ்டிக்காக இருக்கார். ஸோ அவருக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து ஆமாம் நீங்கள் பண்ணுறதுலாம் சூப்பருங்க, நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட வந்து ஆமா கொட்டிட்டோ இல்லை இப்படி அவர் எது சொன்னாலும் கரெக்ட் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவங்க கூட லைஃப் நம்ம ஸ்மூத்தாக போகுமா?
அதை தான் எல்லாரும் முதல் எடுத்தோடனே செய்வோம். தான் மேட்டர்.
ஓகே.
எடுத்தோடனே எல்லாருமே அப்படி தான் ஆரம்பிப்போம். ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மேலே நம்ம வந்து இழுத்து பார்ப்போம். நம்மளால் ஒன்றும் முடியல அப்படின்னா சரி பணிஞ்சு போவோம்னு நினைப்போம். பட் எவ்வளவு தூரம் பணிஞ்சா அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும்னு இருக்குல்ல. இப்போ நார்மல் பர்சனாலிட்டிலாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஓகே இவ்வளோ தூரம் நீ வந்து பணிவாக இருக்கணும், ஒரு குடும்பத்து பொண்ணாக இருக்கணும், ஒரு ட்ரெடிஷன் ஓரியன்டாக இருக்கணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. அது பேக்வேர்டு திங்கிங்காக இருந்தாலும் they will be like that அப்படி நினைப்பாங்க. அப்படி நினைக்கும் போது அதுக்கான விஷயங்கள் நம்ம செஞ்சுட்டா அவங்க ஓகே சாட்டிஸ்ஃபை ஆகி அந்த ஒரு வாழ்க்கை லைஃப் ஸ்டைலை அப்படியே கொண்டு போயிடுவாங்க. என்னைக்கு அதை கொஞ்சம் மீறுறோமோ அப்போ தான் அந்த பிரச்சனைகள்ங்கிறது வரப்போகுது. இல்லாட்டி அதை சாட்டிஸ்ஃபைடாக கொண்டு போயிடும். பட் நார்சிஸ்டிக்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன செஞ்சாலும் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. நீங்கள் ஈவன் டெய்லி அவங்களுக்கு கால் அமுக்கி விட்டு டெய்லி காலில் விழுந்து டெய்லி நீங்கள் தான் கடவுள் கடவுள்னு சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்களோ எல்லாத்தையும் செஞ்சு ஈவன் அவங்க மேனிப்புலேட் பண்ணாலும் நம்முடைய ஈவன் சோஷியல் கான்டாக்ட்லாம் கட் பண்ணுவாங்கல்ல, யார் கூடயும் பேசாமல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. சரி அப்படியே பேசாமல் இருந்து இப்படிலாம் பண்ணால் நீங்கள் அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருக்கும். உங்களால் அவங்க சாட்டிஸ்ஃபையே பண்ண முடியாது. அப்படி அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னும் இன்னும் வந்து உங்கள்கிட்ட வந்து வேணும் வேணும்னு சொல்லிட்டு எவ்வளவு நீங்கள் வந்து பணிஞ்சு போனாலும் கூட உங்களை இன்னும் வந்து டாமினேட் பண்ணுறதுக்கு, உங்களை இன்னும் வந்து உங்கள் மேலே வயலன்ஸை வந்து கட்டவிழ்த்து விடுறதுக்கான வேலைகளை தான் பார்ப்பாங்க. Which means உங்களை அடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரியான விஷயங்களை தான் செய்வாங்க. ஸோ கடைசி வரைக்கும் அது வந்து ஒரு ஃபெயிலியர் மாடலுங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு.
இப்போ ஒரு ஹஸ்பண்டாக இருக்கார். ஸோ அவர் வந்து அந்த ஒய்ஃப் வந்து நார்சிஸ்டிக்கில் இருக்கார். ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, விட்டுட்டு போகணுன்ற முடிவில் டைவர்ஸ் அப்படிங்கிறது வர, டைவர்ஸ்ன்னு வரும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபினான்ஷியல் வந்து கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அப்படிங்கிறப்ப இவரே வந்து லோவாக இருக்கும்போது ஃபினான்ஷியல் சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க ஒரு ஒய்ஃப். அப்படிங்கிற போது என்ன மாதிரி விஷயங்களை நம்ம ஹேண்டில் பண்ணுறது?
அதுக்கு சுச்சுவேஷனை தான் நம்ம இது பண்ண வேண்டியிருக்கும். கோர்ட் ஒன்று வந்து உங்களுக்கு அவங்க அதிகமாக வந்து டிபெண்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு மெடிக்கேஷன் ஓரியன்டான செலவுகள்லாம் இருக்குது, எனக்கு ஹாஸ்பிட்டல் செலவுகள் இருக்குது, அண்டு குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு எனக்கு ஒரு 50 லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னா இவர் வாங்குற சம்பளமே அதிகபட்சம் 40,000 50,000 தான் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு இவர் 50 லட்சத்தை வந்து இவர் எனக்கு லோன் எடுத்து கொடுங்க அப்படின்னா கோர்ட்டு நீங்கள் லோன் எடுத்து கொடுக்கணும்லாம் சொல்லாது. கோர்ட்டுக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு இல்லையா? கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சம்பளத்தில் எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும்னு கோர்ட்டு முடிவு பண்ணும். அதுக்கு மேலே வேறு எந்த விஷயத்தையும் முடிவு பண்ணாது. அன்லெஸ் உங்கள்கிட்ட ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா அதில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து முடிவு பண்ணும். ஒருவேளை நீங்களே தனியாக பேசிக்கிறீங்க அப்படின்னா அது கோர்ட்டில் வந்து நீங்கள் மியூச்சுவலாக போகிறீங்கன்னா அந்த காம்பன்சேஷன் விஷயத்தில் கோர்ட் ஒன்றும் டேரக்டிவான விஷயங்களை வந்து சொல்லாது. That's a matter. So இது வந்து இவங்க வந்து அஃப்கோர்ஸ் எஸ் இவங்க கேட்பாங்க, எல்லா விதமான விஷயங்களும் பண்ணுவாங்க. பட் கோர்ட்டு வந்து அதுக்கு அனுமதிக்கணும்ல, கோர்ட் அனுமதிக்காது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் நம்ம பெரிய அளவில் வந்து அதை ஒரி பண்ண வர்றதுக்கு நமக்கு தேவையில்லை.
ஓகே, இப்போ நாசிஸ்டிக் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்கள இப்போ டைவர்ஸ் பண்ணிடுறோம், இப்போ குழந்தை எதுவுமே இல்லாமல் அவங்க டைவர்ஸ் பண்ணிடுறோம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு இன்னொரு மேரேஜுக்கு போகிறப்ப அவங்க வந்து தடுப்பாங்களா?
தாராளமாக தடுப்பாங்க. முதல்ல டிவோர்ஸ் ப்ராசஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல, அதில் வந்து மிக பயங்கரமான ஒரு தைரியம்னு ஒன்று இருந்தால் தான் உங்களால் டிவோர்ஸுங்கிற ஒரு விஷயத்தையும் வாங்க முடியும். அப்படி ஒருவேளை நீங்கள் டிவோர்ஸ் வாங்கிட்டீங்கன்னா அந்த ப்ராக்டிஸில் எல்லாத்தையும் நீங்கள் கற்றுப்பீங்க. அவங்கள எப்படி வந்து லாக் பண்ணுறது, அவங்க எந்த விஷயத்த செஞ்சால் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் வராமல் இருப்பாங்க, என்ன பண்ணால் நம்மளை வந்து கண்ட்ரோல் பண்ணாமல் இருப்பாங்க அப்படிங்கிற எல்லா விதமான லீகல் ஓரியன்டாக எல்லா விதமான விஷயத்தையும் நீங்கள் ஆல்ரெடி தெரிஞ்சுப்பீங்க. அப்படி தெரிஞ்சுக்கிறனாலேயே அதை வச்சு என்ன பண்ணிக்கலாம்னா ஈஸியாக வந்து உங்களால் என்ன பண்ண முடியும்னா அஃப்கோர்ஸ் எஸ் நீங்கள் அடுத்த கல்யாணம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஆள் தடுக்க முடியாத அளவுக்கு லீகலாக வந்து உங்களால் வந்து அதுக்கான செக்யூரிட்டியை உங்களால் வாங்கிக்க முடியும். That's a matter.
இவங்களை இப்படி தான் ட்ரீட் பண்ணணுமா, இல்லை வேறு வழியில் ஏதாவது ட்ரீட் பண்ண முடியுமா? ஏன்னா நிறைய பேர் வந்து எப்படி ட்ரீட் பண்ணுறதுனே தெரில, இவர் என்ன பண்ணுறதுனே தெரிலன்னு கன்ஃபியூஸ் ஆகி டிப்ரெஸ்ட் ஆகி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து ஈஸியாக என்ன எப்படி ட்ரீட் பண்ணலான்னு ஒரு 2 பாயிண்ட்ஸ் எங்களுக்கு சொல்ல முடியுமா?
அவங்கள ஈஸியாக ட்ரீட் பண்ண முடியாதுங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஓகே, என்னட்டு அண்டர்ஸ்டாண்ட் see, ஒரு பெரிய ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீட் எக்ஸாமுக்கு வந்து நான் என்னால் இவ்வளோ தான் படிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் நீட் எக்ஸாம் எழுதாதீங்க, அவ்வளோதான் விஷயம். ஒரு வேளை வந்து நீங்கள் என்னால் வந்து இவ்வளோ தான் பண்ண முடியும், இதுக்கு மேலே அவங்களை ஹேண்டில் பண்ணுறது என்னால் முடியலன்னா சரி நீங்கள் வாழ்ந்துட்டு போங்க, நான் டிப்ரெஷனில் போவேன், டிப்ரெஷனில் தான் போய் ஆகணும், வேறு என்ன பண்ணுறது? There is no chance unless to fight. இது மிகப்பெரிய ஒரு பேட்டில், இது மிகப்பெரிய ஒரு போருங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது ஏதோ இன்றைக்கி நடந்து சண்டையில் நாளைக்கு வந்து காம்ப்ரமைஸ் ஆகி நாளான்னைக்கு வந்து ரெண்டு பேரும் கொஞ்சம் கொலாவிட்டு போகக்கூடிய விஷயம் இல்லை. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு பர்சனாலிட்டி, ஒரு மனநோய் சம்மந்தப்பட்டது. அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை தான் நீங்கள் அவங்களுக்கு கொடுத்தாகணும். அந்த ட்ரீட்மெண்ட் கொடுக்காம நான் சாஃப்ட் ட்ரீட்மெண்ட் தான் கொடுப்பீங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான இன்ஃப்ளூயன்ஸும் கிடையாது. So that is no easy way actually. நீங்கள் வயலண்ட்டான விஷயங்களை சில மிகப்பெரிய முக்கியமான முடிவுகளை எடுத்து தான் ஆகணும். That's a matter. அதுக்கு உங்களை எப்படி எக்யூப் பண்ணிக்கிறதுங்கிறத பாருங்கள். நீங்கள் ஈஸியான முடிவு கேட்குறீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப வல்னரபுளாக இருக்கீங்கன்னு அர்த்தம் இல்லையா?
அந்தளவுக்கு நம்ம மென்டலி வீக்காக இருக்கோம்னு அர்த்தம். அப்போ மென்டலி நாம ஸ்ட்ராங் ஆகிக்க வேண்டியது இருக்குது. மென்டலி ஸ்ட்ராங் ஆனதுக்கப்புறம் அவங்கள வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கான எபிலிட்டிங்கிறது வந்துடும். அதனால தான் we are calling for the online counselling. நீங்கள் வந்தீங்கன்னா உங்களை மென்டலி ஸ்டெபிலைஸ் பண்ணுறது எப்படி, உங்களை வந்து இதுலேருந்து இந்த இன்ஃப்ளூயன்ஸ்லேருந்து உங்களை தடுத்து, உங்களை அந்த மேனிப்புலேஷன்லேருந்து உங்களை தடுத்து உங்களுக்கான செல்ஃப் எஸ்டீம் எப்படி கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம சொல்லிக் கொடுப்போம். That's a matter.
Okay, உங்களை ஷாக் ட்ரீட்மெண்ட் வச்சு ஏதாவது பண்ண முடியுமா? உங்களை மறக்கடிக்க முடியுமா? இல்லை எப்படி அதெல்லாம் இது மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா உங்களை?
இல்லை, ஆக்சுவலாக இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் போலீஸில் மாட்டி விட்ருவாங்க போல. ஓகே, இல்லீகலான விஷயங்கள்லாம் செய்கிற அளவுக்கு ஆகிடும். செய்யும் ஷாக் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது யாருக்கு முதல்ல கொடுக்கணும்னா, யார் ஒருத்தங்க மூடு வந்து ஸ்டெபிலைஸ் ஆகாமல் ஈவன் மெடிக்கேஷன் ஓரியன்டாகவும் போயிட்டாங்க, ஹாஸ்பிட்டலில் வச்சு மெடிக்கேஷன் ஓரியன்டாகவும் போயாச்சு, அவங்களுடைய மூடு வந்து இது வரைக்கும் ஸ்டெபிலைஸ் ஆகலை, அவங்களுடைய கெமிக்கல் இம்பேலன்ஸுங்கிறது ரொம்ப சிவியராக இருக்கும், என்னென்னமோ பேசுகிறாங்க, கத்துறாங்க, வளர்றாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி பயங்கரமான சைக்காட்டிக் மூடில் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது மட்டும்தான் அவங்களுக்கு வந்து இந்த ECR வந்து இந்த எலக்ட்ரிக் தெரப்பி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கொடுப்பாங்க. அது ஒரு ப்ராப்பரான சைக்காட்ரிஸ்ட்டை வச்சு, மீன்ஸ் டாக்டரை வச்சு, சைக்காலஜிக்கல் டாக்டரை வச்சு அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை பண்ணும்பொழுது அதுக்கான ஒரு ப்ரொஃபஷன் இருக்காங்க. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அஸ் பர் the procedure படி தான் போக வேண்டியது. நாம இவர் வாங்க நாசிஸ்டிக் ஒருத்தர், இவரை கொண்டு போய் ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுங்க அப்படின்லாம் வந்து ஏதோ கசாப் கடையில் முடிவெடுக்கிற மாதிரி முடிவெடுத்துட முடியாது. அட் the same thing இவங்களுக்கு அந்த அளவுக்கான பிரச்சனைகள் என்பது இருக்காது. இப்போ நாசிஸ்டிக்கை நீங்கள் ஹாஸ்பிட்டலே கூட்டு போனீங்கனாலும் அவங்களுக்கு ஷார்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க ஆல்ரெடி மூடு வந்து அவங்களுடைய ஸ்டெபிளைஸ்டான மூடாக தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய கண்ட்ரோலில் அவங்க இருக்கிறாங்க. அவங்க கெட்டவங்களாக இருக்காங்களா நல்லவங்களாக இருக்காங்களா அதெல்லாம் மெடிசனுக்கு தேவையில்லை. மெடிக்கல் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லா இருக்காங்களா நார்மலாக இருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறது மட்டும்தான் தேவை. ஸோ that அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது வாய்ப்பே கிடையாது.
இப்போ நாசிஸ்டிக் கல்யாணம் பண்ணிக்கிறோம். ஸோ அதே மாதிரி நாசிஸ்டிக் குழந்தை பிறந்துருமோன்னு ஒரு பயமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
கண்டிப்பாக அந்த குழந்தைக்கு அந்த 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 ஹஸ்பண்ட் கூட வந்து நீங்கள் ஒரு ஃபேமிலி லைஃப்பை ஷேர் பண்ணீங்கன்னா அதன் மூலமாக அந்த ஒரு சுச்சுவேஷனில் வளரக்கூடிய குழந்தைக்கு ஏதாவது சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் கண்டிப்பாக வரும். ஒன்று நாசிஸ்டிக்காக அவங்கள மாதிரியே ஒரு வேணும், அந்த ஒரு பாஸ் மாடலையே வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஒரு டிபெண்டன்ட் நேச்சர், ஒரு டிபெண்டன்ட் பர்சனல் டிசார்டருங்கிறது அந்த குழந்தைக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களையே டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஆன்சைட்டி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, ப்ரொலாங் டிப்ரெஷன் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி குழந்தைகளுக்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியே ஜெனட்டிக்கலாக வரும் அப்படிங்கிறது, நார்சிஸ்டிக் பர்சனாலிட்டிங்கிற ஜெனட்டிக்கலாக வருங்கிறத 100% ஷியராக சொல்ல முடியாது. ஸோ that அப்பாவுக்கு இருந்ததுன்னா அம்மா அவங்களோட இதுக்கும் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. மீன்ஸ் அப்பாவுக்கு இருந்ததுன்னா அவங்களுடைய குழந்தைங்களுக்கு வரும்னு சொல்ல முடியாது. பட் ஜெனட்டிக்கலாக ஏன்செஸ்டர்லேருந்து வரக்கூடியது இல்லையா, அது இவங்களுக்கு வரும் இவங்களுக்கு வராதுங்கிறத நம்ம முதலே வந்து ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. That's a matter. So that கண்டிப்பாக வந்து அவங்க கூட லைஃப்பை ஷேர் பண்ணிக்கிட்டு உங்களுடைய குழந்தைய வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு சூப்பரான ஒரு ஃபியூச்சர் ஓரியன்டாக ஒரு நல்ல எதிர்காலத்தை வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு கொடுத்தலாம்னு நினைக்கிறது வெறும் கனவு தான். நல்லா தெரிஞ்சுங்க, உங்களால் கண்டிப்பாக கொடுக்க முடியாது அவங்களுக்கு. அவங்க ஏன்னா எப்படி உங்களை எவ்வளோ மேனிப்புலேட் பண்ணுறாங்களோ இதை விட அதிகமாக அவங்கள மேனிப்புலேட் பண்ணுவாங்க. முக்கியமாக வந்து அவங்களுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தால் அதை எப்படி கெடுக்கிறதுங்கிறத வந்து பார்ப்பாங்க.
வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைங்களுடைய கல்யாணமே மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக மாறிடும். ஏன்னா உங்களையும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க விட மாட்டாங்க, அவங்களும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பலவிதமான டாக்ஸிக்கான விஷயங்களுக்கு கடைசி வரைக்கும் பயந்து பயந்தே வாழ்ந்து உங்களுடைய வாழ்க்கையும் ஸ்பாயில் ஆகி போய் அந்த குழந்தையினுடைய வாழ்க்கையும் ஸ்பாயில் ஆக போகிறதுக்கு நீங்கள் ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்கிறது தான் சரியாக இருக்க முடியும்.
இதுக்கு தீர்வே வந்து நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும், அவ்வளோதான் இதுக்கான தீர்வா?
நீங்கள் தீர்வு கொடுக்கணுமே நினைக்கக்கூடாது, அதுதான் மிகப்பெரிய ஒரு தீர்வுன்னு நினைக்கிறேன். That's matter. அவங்கள அப்படியே விட்டுறது தான் நல்லது. அவங்கள்ட்ட வந்து நம்ம எப்படி விலகிறது, அதுக்கு என்ன பண்ணலாங்கிற ஒரு தீர்வை மட்டும் நீங்கள் பார்த்துக்க வேண்டியது. That's matter.
Okay sir, thank you.
Thank you.
So நிறைய விஷயங்களை பற்றி நாசிஸ்டிக் பற்றி பேசியிருக்கோம். நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்கலாம், நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு இப்போ இதுலேருந்து கன்ஃபியூஸ்டாக இருக்குது, நான் எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல, ஏதாவது ஒரு வழி கிடைக்குமான்னு நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து நீங்கள் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுக்கான அனலைசிங் செக்ஷன் வாங்க. அது மூலமாக நம்ம என்ன பிரச்சனை அப்படின்னு அனலைஸ் பண்ணி அதுக்கான தீர்வு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங்.
Thank you. Thank you so much. Bye.